திருச்சிற்றம்பலம். அருள் தரும் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிச் செய்த திருவெம்பாவையிலிருந்து 16வது பாடல் சிந்தனையையும், அருள் தரும் ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து 16வது பாடல் சிந்தனையையும் எளியேன் இன்று மேற்கொள்கின்றேன். இனிய சான்றோர்கள் பெருமக்களே, மெய்யன்பர்களே, திருவெம்பாவையின் 16வது பாடல். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னம் சிலம்பும் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எம்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். அருமையான பாட்டு. சான்றோர்கள் பெருமக்களே, மாணிக்கவாசக சுவாமிகள் இந்த பாடலிலே மழை பொழிவது போல அம்பாள் தாயே நீ எங்களுக்கு அருள் பொழிவாயாக என்று அந்த பெண்கள் வேண்டுவதாக பாடியிருக்கிறார். எப்படி மழை, இங்கு அம்பாள், ஓமானம் ஓமேயம். முன்னிக்கடலை சுருக்கி நினைந்து வந்து கடலில் இருக்கின்ற நீரை சுருக்கி எடுத்த மேகங்கள், வெண்மையாக வந்த மேகங்கள் நீரை முகந்தமையினால் சூரியன் உதவி கொண்டு நீரை முகந்தமையால் உடம்பு கருத்து போன நிலையிலே இருக்கின்ற மேகங்கள் முன்னிக்கடலை சுருக்கி எழுந்து. இதிலிருந்து என்ன சொல்ல வருகிறார்னா, ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் அம்பாள். ஓமான ஓமேயம் அற்புதமா சொல்லியிருக்கிறார் பாருங்க. மழைக்கு ஓமானம், மழைக்கு உரிய நிலை கரிய மேகம். அதுபோல் அம்பாளுக்கு என்ன? அம்பாள் கரிய நிறமுடையவள். மழைக்கு என்ன? மின்னல். அதுபோல் அம்பாளுக்கு என்ன? இடை. மழைக்கு என்ன? இடியோசை. அதற்கு அம்பாள் திருவடி சிலம்பு. மழைக்கு என்ன? வானவில். அதுபோல் இங்கே திருப்புருவம். மழைக்கு என்ன? மழை பொழிகின்ற மழை தாரைகள். அம்பாளுக்கு என்ன? அருள் தாரைகள். இப்படி அற்புதமாக ஓமான ஓமேயமாக அமைத்து தந்த அருமையான பாடல்தான் இந்த 16வது பாடல். எனவே நம்முடைய மாணிக்கவாசக சுவாமிகள் இயற்கையை இறைவனாக பார்க்கிற மனோபாவத்தில் வள்ளுவ பேராசிரியன் சொல்லி மகிழ்ந்தது போல, கடவுள் வாழ்த்துக்கு அப்புறம் வான் சிறப்பு வைத்து காட்டியது போல, மழை நம் கண்ணுக்கு தெரிகின்ற உருவமான அருள்.
அருவமான அருள் உருவமாக வருவது மழை, அருவமான சிவம் உருவமாக வருவது அம்பாள். இந்த ஒப்புமை கருத்தை அற்புதமாக பாடி தந்திருக்கிற அருமையான பாடல்தான் இந்த பாடல். அதை போல நம்முடைய ஆண்டாளாச்சர் அருளை செய்திருக்கிற திருப்பாவையின் 16வது பாடல். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பாளனே. இந்த பாடல் திருப்பாவையில் வருகிற இந்த பாடலிலிருந்து ஆரம்பித்து ஆண்டாள் நாச்சியார் திருப்பள்ளி எழுச்சி பாடுவது போல பாடுகிறார். இனிய மெய்யன்பர்களே, ஒரு கருத்தை சொல்லிவிடுகிறேன். மாணிக்க வாசக சுவாமிகள் திருவெம்பாவை என்று ஒரு 20 பாடல் பாடிவிட்டு திருப்பள்ளி எழுச்சி என்று தனியாக 10 பாடல் தனித்தலைப்பில் பாடுகிறார். அது திருவாசகத்தின் அமைப்பு முறை. ஆனால் திருப்பாவையில 30 பாடல்கள் தொடர்ந்து வருகின்றன. அதில் இந்த 16வது பாடல் தொடங்கி திருப்பள்ளி எழுச்சி ஆரம்பித்து விடுகிறார். இதை நன்றாக கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பெண்கள்லாம் வந்து நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, எல்லா உயிர்களுக்கும் தலைவனாக நிற்கின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பாளனே, இந்த திருக்கோயிலை காத்து கொண்டிருக்கின்ற காவலனே. இந்த பெண்கள் சென்று நிற்கிற பொழுது இன்னும் கோயில் கதவு திறக்கல. இதன் பிறகுதான் சுவாமியை எழுந்து வாருங்கள் என்று அழைக்கப் போகின்ற திருப்பள்ளி எழுச்சி. அதனால் முதல்ல கோயிலை திறக்க சொல்லுகிறார்கள். கோயில் காப்பனே காப்பாளனே, கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பாளனே. அதுக்கு முன்னாடி இருக்கிற கொடியை வைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிற காப்பாளனே. மணிக்கதவம் தாழ்த்திரவாய். இந்த திருக்கோயிலுடைய இந்த காப்பிட்டு இருக்கிற அந்த கதவை திறந்து காட்டுப்பா, திறந்து வை, கோயில் வெடிஞ்சு போச்சுப்பா என்று சொல்லுகிறார்கள். ஆயர் சிறுமியோமுக்கு அரை பறையோன் மணிவண்ணன். ஆயர் சிறுமிகளாயிருக்கிற நாங்கள். அப்படின்னா அந்த பாடல் என்ன வருகிறது என்றால், ஆயர் குலத்தில் இருக்கிற சின்ன சிறுமிகள் சென்று கோயில் கதவு முன்னே நின்று கொண்டு கதவை திறங்க என்று பாடுவதாக அமைக்கப்பட்ட பாடல் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆயர் சிறுமியோமுக்கு நாங்கள் வந்து சொல்றோம். இங்க மணிவண்ணன் பரமேஸ்வரன் இந்த திருமால் நென்னலையே வாய் நேர்ந்தான். வாய் நேர்ந்தான்ங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? நேற்றே எங்கள்கிட்ட உடன்படிக்கை செய்திருக்கிறார். நீங்க நாளை காலையில வாங்க, உங்களுக்கு தேவையான அருளை தருகிறேன் என்று கண்ணபெருமான் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிற திருமால் எங்களுக்கு நேற்றே உறுதி தந்திருக்கிறார். அதான் வாய் நேர்தல்னு பேர். வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம்.
அது மட்டுமல்ல, நாங்கெல்லாம் குளிச்சுட்டு வந்தோமா, விரத நோன்பு மேற்கொண்டு வந்திருக்கிறோமா, சுத்தமாக வந்திருக்கிறோமான்னு நீ கேட்க வேண்டாம், நாங்களே சொல்லிடுறோம். தூயோமாய் நோன்பு நோற்ற வகையிலே அற்புதமான நிலையிலே உடல் சுத்தம் மன சுத்தம் பெற்று உயிர் சுத்தம் பெற்று வந்திருக்கிறோம். துயில் எழப்பாடுவான். இது சுவாமி தூங்கி எழுந்திருக்கணும், திருப்பள்ளி எழுச்சி பாடணும், அதுக்காக வந்திருக்கிறோம். வாயால் முன்னம் மாற்றாதே. அப்பா காவலனே, நீ ஏதாவது மறுத்து பேசிடாதப்பா, உன் வாயிலிருந்து நல்ல வார்த்தை வரணும், உடன்பாடு வார்த்தை வரணும். அம்மா நீ நேய நிலை கதவம் நீக்குவாய் நீக்குவோர் எம்பாவாய். எனவே வாயிற்காவலனே, நாங்கள் வந்து நிற்கிற இந்த நிலைக்கு ஒப்ப நேற்றைய நம்முடைய கண்ணபெருமான் எங்களுக்கு தந்திருக்கிற உறுதிமொழி வாய்க்கு நேர்ந்த வகையில் ஒப்ப இங்கே கதவை திறந்து காட்டுங்கள் என்று விண்ணப்பம் செய்து அருமையான பாட்டு இந்த 16வது பாட்டு.